ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். இந்த உலகத்தில் எத்தனையோ இறை சக்திகள், இறை சார்ந்த தேவதைகள், இப்படி பலவிதமான சக்திகள் நம்மளுடைய நினைவுக்கு தாண்டி நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத தூரத்தில் எத்தனையோ சக்தி வாய்ந்த தேவதைகள் இருக்கு. இறை சக்திக்கும் மனித சக்திக்கும் நடுவால இருக்கிற சில தேவதை, அந்த தேவதையோட சக்திகளை நாம் வந்து பயன்படுத்தி நமக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம். அப்படி பார்த்தீங்கன்னா எத்தனையோ யக்ஷணி தேவதைகள், அப்சரஸ் தேவதைகள், இப்படி நிறைய தேவதைகள் இருக்காங்க. நாம் மந்திர சக்தியினால உருவாக்குறவங்க தான் மந்திர தேகிகள். இவர்களும் தேவதைகள். இந்த தேவதைகளுக்கு ரூபம் கிடையாது. இவர்களுக்கு மந்திரம் தான் ரூபமாக இருக்கும். இந்த மந்திர உபாசனை மூலயமா அவர்களை நம்ம ஒளி வடிவத்தில் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பொதுவாகவே இறை வடிவங்களுக்குன்னு சொல்லி நாம் வந்து மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்கிறோம். அந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது அந்த மந்திரத்துக்கே உரிய தன்மையான ரூபங்கள் அரூபமாக நம்மளால் உணர முடியும். அந்த ஒளி வடிவமாக அந்த ரூபத்தை நம்மளால் காண முடியும். எல்லா மந்திரத்துக்குமே அந்த வடிவங்கள்னு ஒன்று ஒளி ரூபத்தில் இருக்கும். அதை வந்து மந்திர உபாசனை பெற்று மந்திரத்தோடைய ஆற்றல்னால மந்திரம் சித்தியான பிற்பாடு நம்மளால் அந்த ரூபங்களை பார்க்க முடியும். அதை தாண்டி இன்னும் சிறு தேவதைகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு பெரிய தேவதை, அடுத்தது சிறிய தேவதைன்னு சொல்லுவோம். ஓரளவுக்கு நம்மளால் அந்த தேவதைகளை மந்திர உபாசனை செய்து நமக்கு தேவையானதை அந்த தேவதை கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஒரு தேவதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போற நித்திகா தேவதை. இந்த நித்திகா தேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஸ்திர புராணங்கள்ல இல்லாத ஒரு தேவதை. இவங்களை அந்த இதிகாச புராணங்கள்ல இந்த தேவதை கிடையாது. பழைய தேவதைகள் லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா யக்ஷினிகள் அப்படின்னு சொன்னா அவர்கள் தேவதை லிஸ்ட்ல இவங்கெல்லாம் கிடையாது. இது போன்ற சில தேவதைகள் தனியாக வரையறுக்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்திர மந்திர தந்திரத்தின் மூலியமாக நவீன காலங்களில் உருவாக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க. இந்த நித்திகா அப்படின்ற பெயர் பார்த்தீங்கன்னா அதான் பொதுவாக பாரம்பரியமாக வருகிற இந்து புராணங்கள்ல இந்த பெயரை நம்ம பார்த்திருக்க முடியாது. தந்திரமாக தந்திரங்கள் தாந்திரிக மரபுகள்ல அந்த மரபுகள்ல எசோட்ரிக்னு சொல்லப்படுகிற அந்த வழியில நித்திகா தேவதை அப்படின்ற ஒரு தேவதை வந்து பேரை வந்து சொல்றாங்க. இப்போ இந்த நித்திகா தேவதையோடைய பெயருக்கான காரணம் அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திகா அப்படின்னு சொன்னா சமஸ்கிருதத்தில் நிதி அப்படி என்பதோட பேர்லேருந்து வந்தது தான் நித்திகா. பெண் தேவதையாக வடிவமைக்கிறதுனால அந்த நித்திகா நித்திகா அப்படின்னு பெயர் உருவானது. இந்த தேவதை வந்து செல்வ வளத்துக்கும் நம்மளுடைய மன நிறைவுக்குமான தெய்வமாக, அதாவது தெய்வ தேவதையாக கருதப்படுறாங்க. தியானம், மந்திரம் மற்றும் எந்திர வழிபாட்டில் நித்திகா தேவதையை நாம் வந்து அழைத்து வர முடியும் அப்படின்னு சில ஆன்மீக நூல்களில் சொல்லப்படுது. நித்திகா தேவதையை பெரும்பாலும் செல்வத்தை காக்கும் தேவதை அப்படின்னு தான் வர்ணனை செய்கிறாங்க தாந்திரிக நம்பிக்கைகளில். எந்திரங்களில் குறிப்பாக குபேர எந்திரம் அல்லது செல்வம் சம்பந்தப்பட்ட எந்திரம், அந்த மாதிரியான நிறைய எந்திரங்கள் இருக்குல்ல, அந்த எந்திரங்களில் இவருடைய சக்தி வந்து உள்வாங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஆன்மீக வழிகளில் நித்திகா தேவதையை அழைக்க சிறப்பான மந்திரங்களும் இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த மாதிரி மந்திரங்கள் தாந்திரிக குரு மூலம் மட்டும்தான் அதை வந்து பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவான ஒரு பகிரங்கமான வெளி தொடர்புகளில் அதை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நித்திகா அப்படின்னு சொன்னால் அதுதான் செல்வ வளத்தை காக்கும் தேவதையின் வடிவம் அப்படின்னு அதுக்கு அர்த்தத்தை சொல்கிறாங்க. பொதுவாக புராணங்களில், அதுவும் இந்து புராணங்களில் அஷ்ட நிதிகள், அதாவது அஷ்ட நிதிகள்னா எட்டு வகையான பொக்கிஷ சக்திகள்னு பேர். இது வந்து குபேரனோட தொடர்புடைய ஒரு விஷயம். இப்படி ஒவ்வொரு நிதிக்கும் இந்த அஷ்ட நிதிகளில், அஷ்ட நிதினா எட்டு நிதி, எட்டு நிதின்னு சொன்னால் எட்டு விதமான செல்வங்கள். அப்படி ஒவ்வொரு செல்வத்துக்கும் ஒரு தெய்வீக சக்தி தேவதையை காவலாளியாக நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒவ்வொரு செல்வத்துக்கும் நிதிக்கும் ஒரு தேவதைகளை நியமிச்சதுல ஒரு முக்கியமான தேவதையாக ஒரு நிதிக்கு நித்திகா தேவதையை சொல்றாங்க. நித்திகா தேவதையை பெரும்பாலும் எப்படி எதற்காகலாம் வழிபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்துக்காக, வளத்துக்காக, பாதுகாப்புக்காக, அப்புறம் செல்வத்தை காப்பாற்றுகிற தன்மை, நிலைத்தன்மைக்காக. இப்போ வந்து செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவு பொதுவாக நமக்கு அதிகரிக்கணும். பண வரவு அதிகரிக்கணுன்றது தான் நமக்கு ஒரு அடிப்படை விஷயம். வேலை வேணும், உத்தியோகம், பிஸ்னஸ், வியாபாரம், வருமானம் சிறப்பாக அமையணும். எந்த தொழில் செஞ்சாலும் வருமானம் சிறப்பாக அமையணும். இதுதான் இந்த செல்வத்தோட அடிப்படை காரணமாக இருக்குது. அடுத்தது வளம். வளம்னா செழிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். வீடு வீடு என்பது ஒரு சொத்து, குடும்ப வளமுடன் நிலைத்திருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு சொன்னோம் இல்லையா, கிடைச்ச செல்வத்தை நாம் வந்து பாதுகாத்து வைக்கணும். அதை வந்து இழந்துடாம அதை வந்து பாதுகாப்பாக மேலும் மேலும் பன்மடங்கு உயர்த்துவதற்கு நம்ம முயற்சி செய்யணும்.
அதுக்கு இந்த தேவதைகிட்ட பிரார்த்தனை செய்யலாம். நிலைத்தன்மை நம்ம சொன்னோம். வாழ்க்கையில நிலைமை, நிலையான முன்னேற்றம், செல்வம் வீணாகாம காப்பாற்றணும். இந்த தேவதையை இந்த தேவதையோட வழிபாட்டில் பொதுவாக தியான முறைகள், மந்திர எந்திரங்கள் முறையில் தே இந்த தேவதையை பிரார்த்தனை செஞ்சு உபாசனை செய்யலாம். சில தாந்திரிக மரபுகளில் குபேர எந்திரம் அப்படின்னு சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் குபேர எந்திரம். அதே போல் ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ எந்திரம் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த வழிபாட்டில் இவருடைய இந்த தேவதையோட சக்தி வந்து மறைமுகமாக கலந்திருப்பதாக நம்புறாங்க. ஒரு ஒரு அதிதேவதையோட எந்திரத்துக்கும் எந்திரத்துக்குள்ளேயும் சிறு தேவதைகளையும் வந்து குறிப்பிடுவாங்க எந்திரங்கள்ல. அது போலதான் குபேர எந்திரத்தை எந்திரமாக இருந்தாலும் ஸ்ரீ சக்கரமாக இருந்தாலும் அதுலேயும் மறைமுகமாக இந்த தேவதையோட சக்தி கலந்திருப்பதாக நம்புறாங்க. எப்படி இந்த தேவதையை நாம் வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில் அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி விளக்கேற்றி மஞ்சள் பூவோ அல்லது வெள்ளை பூக்களாலோ அலங்காரம் செய்து, ஒரு வெள்ளி காசு இருந்தால் வெள்ளி காசு, அப்படி இல்லைன்னா சாதாரணமான ஒரு நாணயம், ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்று, ஒரு சின்ன பித்தளை பாத்திரத்தில் அரிசியை வச்சு அதில் இந்த வெள்ளி காசையோ அல்லது நாணயத்தையோ வச்சு அதன் மேலே ஒரு மஞ்சளை வச்சு பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். எப்படி பிரார்த்தனை செய்யலாம்னா, உங்களுடைய மனக்கண்ணில் நித்திகா தேவதையோடைய ஒளிமயமான ரூபத்தை நினைக்கணும். அந்த ஒளி ரூபத்தை கற்பனை செஞ்சு மனசுக்குள்ளார நிறுத்தி, என் வாழ்க்கையில் வளமும் செல்வமும் நிலைத்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யலாம். இது போன்ற ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லும் பட்சத்தில் நேர்மறையான உங்களுடைய இந்த வார்த்தைகள் மந்திரங்கள் மந்திரங்களாக அங்கே வந்து செயல்படும். எப்படி சொல்லணும்? என் வாழ்க்கையில் வளமும் செல்வமும் நிலைத்து நிலைத்திருக்கட்டும், என் வாழ்க்கையில் வளமும் செல்வமும் நிலைத்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லணும். அதே போல் இந்த நித்திகா தேவதையை தாந்திரிக மரபுகளில் எப்படி சொல்கிறாங்கன்னா, செல்வ சக்தியின் காவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. சில எந்திரங்களில் நித்திகா அப்படின்ற பெயர் மறை மந்திர வடிவில் கூட இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே தாந்திரிக வழிபாடுன்னு நம்ம வந்துட்டோம்னா குரு வழியாக மட்டும்தான் இந்த நித்திகா தேவதையை நம்ம வழிபடணும். இதுவே நாம் நார்மலான வீடுகளிலேயே பிரார்த்தனை வடிவில் செய்யும் போது எந்த விதமான குருவோட வழிகாட்டலும் தேவையில்லை. நாமளே சாதாரணமாக மேலே சொன்னபடியே அந்த விஷயத்தை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சாலே போதுமானது.
இந்த நித்திகா தேவதையை நம்ம வழிபடுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலையான வருமானம் கிடைக்கும். அடுத்தது குடும்ப வாழ்க்கையில வளம் உண்டாகும். கடன் இருந்ததுன்னா அந்த கடன் சுமை குறையும். கிடைச்ச செல்வம் வீணாகாம காப்பாற்ற முடியும். மன நிறைவு மற்றும் வாழ்க்கையோட முன்னேற்றம் என்பது ஏற்படும். இந்த நித்திகா தேவதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஆத்ம சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இது ஒரு வெளிப்படையான புராண தேவதையா இல்லாத போதும் நம்மளுடைய உள்ளார்ந்த செல்வ சிந்தனை சக்தியைய குறிக்குது. நம்ம செல்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும் போதும், அதை நினைச்சு நம்ம வந்து அஃபர்மேஷன் சொல்லும் போதும் இந்த தேவதையோட ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் நித்திகா தேவதை தியானம் செய்வதனால நம்மளுடைய மனசுல செல்வ ஆற்றல் என்பது அதிகப்படியாக ஈர்க்கப்படும். செல்வ ஆற்றல் வளம் ஈர்க்கும் காந்த குணம் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நித்திகா தேவதையோட வழிபாடு அப்படின்னு பார்த்தா அது வெறும் பொருளாதார செல்வத்திற்கான பிரார்த்தனை மட்டுமல்ல, அது நம் வாழ்க்கையில வளம், பாதுகாப்பு, நிலைத்தன்மை, மன நிறைவு இது எல்லாத்தையுமே தருகிற ஒரு ஆன்மீக வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். இந்த நித்திகா தேவதையோடைய தினசரி தியான முறையை நாம் வந்து எளிமையாக செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் தினமும் அஞ்சு நிமிஷம் நித்திகா தேவதையோட தியானத்தை செஞ்சால் போதும், உங்களுக்கு செல்வ வளம் என்பது அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது இரவு தூங்குவதற்கு முன், இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒன்று சுத்தமான இடமாக தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு சிறிய விளக்கு ஏற்றி மஞ்சள் பூ அல்லது வெள்ளை பூ மட்டும் வச்சு அதில் ஒரு நாணயம், ஏதாவது ஒரு வெள்ளி காசு அல்லது ரூபாய் காசு ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். கண்களை மூடி மூச்சை ஆழமாக மூன்று முறை இழுத்து விடணும். மனசை அமைதியாக்கிடணும். மனக்கண்ணில் ஒளிமயமயம் ஒளிமயமான தேவதையோட ரூபம், அதாவது எப்படின்னா பொன்னார் மேனின்னு சொல்லுவோம்ல, அதனால் தக தக தகன்னு ஜொலிக்கிற மாதிரி ஒரு தேவதையை நீங்கள் கற்பனை செஞ்சுக்கணும் மனக்கண்ணில். அவங்க கையில் ஒரு பொற்கிண்ணம், தங்க கிண்ணம் இருப்பது போல நினச்சிக்கணும். அதில் பொக்கிஷம் நிரம்பி இருப்பதாகவும் அது வழிவதாகவும் கற்பனை செய்யணும். இப்போ நம்ம மகாலட்சுமி நடத்த நான் மரத்தை பார்க்குறோம்ல படத்தை, அதில் எப்படி தங்க காசுகள் அவங்க கையிலேருந்து கொட்டும், அது போல கற்பனை செஞ்சுக்கணும். இப்போ மனசில் மனசுக்குள்ளாரே மெதுவாக ஒரு மூன்று முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் நித்திகா தேவதையே, எனது வாழ்க்கையில் வளமும் செல்வமும் நிலைத்திருக்க அருள் செய்வாய்.
ஓம் நித்திகா தேவதையே, எனது வாழ்க்கையில் வளமும் செல்வமும் நிலைத்திருக்க அருள் செய்வாய். ஓம் நித்திகா தேவதையே, எனது வாழ்க்கையில் வளமும் செல்வமும் நிலைத்திருக்க அருள் செய்வாய். சொல்லும் போது அந்த நாணயத்தை பார்த்து சொல்லணும். நீங்கள் வச்சிருக்கிறீங்களே அந்த நாணயத்தை பார்த்து சொல்லணும். அது ஒரு சக்தி மையமாக செயல்படும். உங்களுடைய மந்திர ஆற்றல்கள் அதன் மூலமாக ஈர்க்கப்படும். இப்படி மூணு முறை தான் சொல்லணுமா அப்படின்னு கிடையாது. பொதுவாக நீங்கள் அன்றாடம் பூஜை அறையில் மூன்று முறை சொல்லலாம். இப்படி தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து இந்த மந்திர உபாசனையை போல் இதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான எண்ணிக்கையில் செய்வது சிறப்பு. உங்களுக்கு பிடிச்ச எண்ணிக்கையில் செய்யலாம். ஒன்பது முறை, இருபத்தோரு முறை, நாற்பத்தி எட்டு முறை, நூற்றி எட்டு முறை வரை செய்யலாம். கடைசியாக தேவதைக்கு மனதார நன்றி சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அங்கே வச்சிருக்கிற நாணயத்தை எடுத்து இந்த மந்திரங்கள் உபாசனை பண்ணதுக்கு அப்புறம் அந்த நாணயத்தில் உரு ஏறிக்கும் உங்களோட மந்திர ஆற்றல். அந்த நாணயத்தை எடுத்து உங்களுடைய பணப்பையிலையோ அல்லது பர்ஸ்லையோ அல்லது பூஜை அறையிலையோ வச்சுக்கணும். இதன் மூலயமா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனசுல ஒரு செல்வ காந்த ஆற்றல் உருவாகும். செல்வம் சம்பந்தமான ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் கிரியேட் ஆகும். வேலை, பிஸ்னஸ்ஸு, இப்படி உங்களுடைய தொழில்களில் நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் கிடைச்ச செல்வம் பாதுகாப்பாக நிலைச்சிருக்கும். மன நிறைவு கிடைக்கும். உங்களுக்கு மனசு அமைதி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த முறைகளில் நீங்கள் நித்திகா தேவதையை உபாசனை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கான செல்வ வளம் என்பது அதிகரிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பலருடைய அனுபவ வாக்கு. நீங்களும் முயற்சி செஞ்சு நித்திகா தேவதையை பிரார்த்தனை செய்து செல்வ வளங்களை பெற அன்போடு விழைகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.